என் தங்கமே, இந்த கருப்பன் நெற்றி குங்குமத்தை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். நாளைய வெள்ளிக்கிழமை விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைக்கும் என்று இன்றே உணர்த்துவதற்காக இந்த கருப்பன் இப்போது உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். எல்லோரும் இந்த கருப்பனிடமிருந்து இது போன்ற வரங்களை பெற்றுவிட முடியாது. என் குழந்தை, உனக்கு நான் இன்று இந்த வரத்தை கொடுக்கிறேன் என்றால் இந்த வரத்தை உன் வாழ்க்கையில் நீ சரியாக பயன்படுத்திக் கொள். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கருப்பன் இதனை நான் எடுத்து சொல்ல வரும்போது விற்காமல் நீ பெற்றுக்கொள்வாயானால் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக பெற்று கொள்ள முடியும் என்பதனை பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். பிள்ளை, என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்திற்கு பின்னாலும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, நெற்றி குங்குமத்தை தொட்டு விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, என் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பிற்கு ஈடாக வேறு எதுவும் இல்லை என்று நினைப்பவர் இந்த கருப்பன். அதனால்தான் என் குழந்தையை நீ எப்போதுமே உன்னுடைய அன்பில் மட்டும் எந்த ஒரு குறையும் என் மீது வைத்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஒன்றை நிச்சயமாக நடத்தி தருவது என்னுடைய பொறுப்பல்லவா? என் தங்கமே, எந்த காரணமும் இல்லாமல் நீ மனசோர்வோடு காணப்படுவதை நான் பலமுறை அறிந்து விட்டேன். நீ நம்பிக்கையோடு என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாளை வெள்ளிக்கிழமை விடியலில் என் மீது உண்மையான அன்பு இருந்தால் நல்ல விடிவு காலத்தில் இந்த கருப்பன் உனக்கு கொடுத்து விடுவேன். இல்லையே, நீ பயந்ததற்கெல்லாம் அர்த்தமில்லாமல் போகப் போகின்றது. என் பிள்ளை, நீ நேற்று பட்ட வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்றும் நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையை, நீ நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் உனக்கு பெற்று தரும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுத்து விடுகின்றேன். நீ அதனால் பயம் கொள்ளாதே. உன்னுடைய முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன் கருப்பன் உனக்கு எப்போதுமே துணை நிற்கப் போகின்றேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் கவலைப்படாதே. எல்லாவற்றையும் சமாளித்து விட்டு வெளியில் வந்து விடலாம். நம் கருப்பன் நமக்கு துணையாக நிற்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும்.
உன்னுடைய நம்பிக்கையை முழுவதுமே நீ இழந்து தவிக்கின்ற நிலை வந்தாலும் கூட இந்த கருப்பன் உன்னோடு இருக்கின்றார். என் நம்பிக்கை மட்டும் நீ வைத்திருந்தால் போதும். நீ இழந்த அனைத்துமே உன்னால் நிச்சயமாக செய்துவிட முடியும். என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை மேலும் மேலும் அதிகரிக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் ஒரு நாள் தலைகீழாக புரட்டி காட்டப் போகின்றேன். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் மற்றவரிடம் பேசும்போது உனக்கு கோபமே வந்தாலும் அதனை கட்டுப்படுத்தி அமைதியாக பேசிப்பார். எதிரில் இருப்பவன் வெக்கி போவான். கோபத்திற்குத்தானே அவன் அந்த வார்த்தைகளை உன்னிடம் உதாசிக்கின்றான். அதற்கு ஏற்றார் போல் நீ நடந்து கொண்டால் அவனுக்கு அல்லவா நீ பரிசு காணிக்கை அளிக்கின்றாய் என்று அர்த்தமாகும். என் தங்கமே, நேர்மையாக சம்பாதித்து எப்போதுமே சேமித்து நல்லபடியாக வாழ்க்கையை நீ நடத்த வேண்டும் என்றுதான் உன் கருப்பன் உனக்கு ஆசீர்வாதத்தை வழங்குகின்றேன். என் தங்க பிள்ளையே, நினைத்த ஒவ்வொரு விஷயமும் நாளை வெள்ளிக்கிழமை விடியலில் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையின் மனதில் எத்தனை எண்ணங்கள், எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவாக இருக்கும் என்பதை உன் கருப்பன் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். உன்னுடைய சந்தோஷத்தை என்னுடன் வந்து நீ பகிர்ந்து கொள். கஷ்டங்களை நீ வெளியில் சொல்லாமல் உன் கருப்பன் எல்லாவற்றையும் உன் கருப்பன் தெரிந்து கொண்டேன். என் தங்கமே, மற்றவர்கள் எல்லாம் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்ற கவலை உனக்கு ஒருபோதும் தேவைப்படாது. நீயும் மற்றவர்களை பற்றி ஒருபோதும் சிந்தித்து தேவையில்லாமல் அதிக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்காதே. இந்த காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு பதிலை சொல்லும். எல்லாவற்றையும் நிச்சயமாக ஒரு நாள் குணப்படுத்தும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் தான் உனக்கு மிக பெரிய தடைகளாக நின்று கொண்டிருக்கின்றது. தடைகளை தவிர்த்து எறிகின்ற எண்ணம் உனக்குள் எப்போது வருமோ அப்போதே இந்த வாழ்க்கை நிச்சயமாக நீ வென்று காட்டுவாய். என் தங்க பிள்ளையே, கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். சாமி துணை.